நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். முன்னால ஞாபகப்படுத்தினதை போல அதுல குளிப்பாட்டுறது என்றதை இன்றைய வகுப்புல பார்க்க போறோம். குளிப்பாட்டுறது என்றது அது எப்படி, என்ன, அது செய்திகள் என்னத்தை, அதை பத்தி ஹதீஸும் குர்ஆனும் ஃபுகஹாக்களும் என்ன சொல்றாங்க என்ற செய்தியை பார்க்க போறோம். குளிப்பாட்டுறதோட சம்பந்தப்பட்ட குளிப்பாட்டுறது கடமை இல்லாத ரெண்டு சாரார்களை பார்த்தோம். அந்த ஷஹீத் என்று சொல்லி ஷஹீத் என்ற வாரத்தை மூன்று வகை அதுல விஷயங்களை கடந்த இறுதிய வகுப்புல பார்த்தோம். அதே மாதிரி 6 மாசத்துக்கு முன்னால கிடைக்கக்கூடிய சிசு, விழு குழந்தை என்று சொல்லுவாங்க, சிசு, அது சம்பந்தமாக அதுலயும் மூன்று வகையாக வகை பிரிச்சு அதுல இதுக்கு என்ன சட்டம் என்ற செய்திகளை இறுதி வகுப்புல பார்த்தோம். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு குளிப்பு சம்பந்தமான விஷயங்கள், குளிப்புடைய முறை, குளிப்பாட்டுறது யாரு, எப்படி குளிப்பாட்டுறது, அதுல உள்ள சுண்ணாக்கள் என்ன, ஒழுக்கங்கள் என்ன, கடமைகள் என்ன என்ற செய்திகளை பார்க்க போறோம். குளிப்பாட்டுறது உடைய சட்டத்திட்டங்கள் மூன்று வகையாக ஃபிக்ஹ் பேசுது. ஒன்று, குளிப்பாட்டுறது வாஜிப், கட்டாயம். அப்படியான மையத்துகளை குளிப்பாட்டல்ல என்று சொன்னால் குற்றவாளிகளாக ஆகிடுவோம், அது எங்கள் மீது உள்ள ஒரு கடமையாக இருக்குது. இன்னொரு வகை இருக்குது குளிப்பாட்டலாம், அனுமதி. இப்படியான மையத்துகளை நீங்க குளிப்பாட்டலாம், குளிப்பாட்டுறதால உங்களுக்கு குற்றம் கிடைக்க போறதும் இல்லை, குளிப்பாட்டாம விடுறதால உங்களுக்கு பாவம் கிடைக்க போறதும் இல்லை. குளிப்பாட்டலாம். குளிப்பாட்டுறது என்று சொல்வது சுன்னத் என்று சொல்லி நன்மைக்குரிய காரியம் அப்படி என்றதும் அல்ல, அனுமதியுடைய வட்டத்துல உள்ளது. மூணாவது ஒரு வகை குளிப்பாட்டுறதுல இப்படியான மையத்துகளை நீங்க குளிப்பாட்ட முடியாது, குளிப்பாட்டுறது ஷரியத்துல தடை செய்யப்பட்டிருக்குது, அது குளிப்பாட்டுறதுடைய சட்டம் ஹராம் அப்படி என்று மூணு வகை. ஒன்று வாஜிப், ரெண்டாவது ஜாயிஸ், மூணாவது ஹராம். இந்த மூணு வார்த்தையும் அரபு வார்த்தையும் விளங்க வச்சிருந்தாங்க. இதுல எந்த ஜனாசாக்களை, எந்த மையத்துக்களை குளிப்பாட்டுறது கட்டாயம், கடமை, அப்படி குளிப்பாட்டலன்னு சொன்னால் எங்களுக்கு பாவம் கிடைக்கும் என்ற அந்த ஒரு செய்தியை பார்க்கிற நேரத்துல நாங்க ஆரம்பத்துல சென்ற வகுப்புல ரெண்டு வகையான மையத்துகளை பார்த்தோம். ஒன்று ஷஹீதுடைய அந்த மூன்று வகையில ஒன்று, அதே மாதிரி 6 மாதத்துக்கு முன்னால கிடைக்கக்கூடிய குறை மாத குழந்தை சிசுவுடைய அந்த செய்திகளையும் அந்த விரிவோட சம்பந்தப்படுத்தி பார்த்தோம். அந்த ரெண்டு வகுப்பாரையும் தவிர, அந்த ரெண்டு சாராரையும் தவிர்த்துள்ள எல்லா முஸ்லிம்களுடைய ஜனாசாவையும் குளிப்பாற்றுறது அது கட்டாய கடமை. அந்த ரெண்டு வகுப்பாரையும், ரெண்டு பகுதி, ஆரம்ப கடைசி வகுப்புல பார்த்த ஞாபகப்படுத்தின அந்த விரிவோடு சம்பந்தப்பட்ட ரெண்டு வகுப்பாரை தவிர்ந்துள்ள எல்லா ஜனாசாக்களையும் குளிப்பாற்றுறது கட்டாய கடமை, வாஜிப் என்றதை எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுல நாங்க ஆரம்பத்துல சென்ற வகுப்புல பார்த்தோம், அந்த 6 மாசத்துக்கு முன்னால கிடைக்கிற குழந்தையில அந்த மனித படைகோலம் தென்படக்கூடாது, தென்பட்டால் குளிப்பாட்டுறது கடமையாக ஆகும் என்ற செய்திகளை பார்த்தோம். அதாவது தலை வந்த மாதிரி, கால் வந்த மாதிரி, கை வந்த மாதிரி, அப்படி மனித உறுப்புகள் வெளிப்படையாக வந்த மாதிரி அந்த விழுகுழந்தையில் இருக்குது, கொஞ்சம் பூர்த்தியாக இல்லை, ஏதோ ஒரு அடையாளம் மனித அந்த படைகோலத்துடைய அடையாளம் விலங்குகள் என்றிருந்தால் குளிப்பாட்டுறது கடமை என்றதை பார்த்தோம். அதுல துல்லியமான சில செய்திகளை தற்கால அறிஞர்கள் பேசுறாங்க. அது எங்கட வெளி கண் பார்வைக்கு தென்படுறது மட்டுமா, அல்லது சில நேரம் வைத்திய துறையோடு சம்பந்தப்பட்டவங்களுக்கு விளங்கு. இதுல எங்கட பார்வைக்கு தலை வந்த மாதிரி, கை வந்த மாதிரி, கால் வந்த மாதிரி விளங்குறோம், இது எங்கட பார்வைக்கு விளங்காது. இது படைகோலம் ஆரம்பிச்சுட்டு என்றதை வைத்திய துறையோடு சம்பந்தப்பட்ட அந்த துறை நிபுணர்கள் அவங்களோட ஏதாவது ஆராய்ச்சிகள் அவங்களோட அனுபவங்கள் மூலமாக தெரியுது என்றிருந்தாலும் அதுக்கு என்ன சட்டம் என்று பேசுற நேரத்தில் உலமாக்கள் சொல்றாங்க, அப்படி வைத்திய துறை மூலமாக இது மனித படைகோலம் ஆரம்பமாகிட்டு, இது அந்த சதை பிண்டமோ அல்லது இரத்த கட்டி ஒரு சதை பிண்டம் அல்லது அதிலிருந்து மனித படைகோலம் ஆரம்பமாகிட்டு என்ற அவங்களோட ஆய்வு சொன்னாலும் கூட குளிப்பாட்டுறது கடமை என்ற செய்தியை தற்கால அறிஞர்கள் பேசுறாங்க. சென்ற வகுப்புல ஒரு சேர்க்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக ஞாபகப்படுத்துறேன். ரெண்டாவது, யாரை குளிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு அனுமதி? அவங்களை குளிப்பாட்டுறது கட்டாயமும் இல்லை, சுன்னத்தும் இல்லை, குளிப்பாட்டுறதுனால பாவம் கிடைக்க போறதும் இல்லை, குளிப்பாட்டலாம். யார் என்று கேட்டால் காபிர்கள். காபிருடைய ஒரு ஜனாசா, உதாரணமாக இஸ்லாத்துக்கு அவன் கன்வெர்ட் ஆகினவங்க இருக்கிறாங்க. உம்மா அவங்களோட அம்மா அப்பா, ஒரு உதாரணமா ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு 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 சகோதரர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாருன்னு வச்சுக்கொள்ளும். அவங்களோட தாய் தகப்பன் இஸ்லாத்துக்கு வராம அவங்களோட இருக்கிறாங்க, அவங்க இறந்துட்டாங்க. இப்ப அவர் மகன் முஸ்லீம், தாயை குளிப்பாட்டினா அன்னைக்கு பாவம் கிடைக்குமோ, அவங்க இஸ்லாத்துல இல்லை அப்படின்றது அல்ல. அவங்க குளிப்பாட்டி முறையாக ஏதோ அவங்களோட சம்பிரதாயப்படியோ அல்லது ஏதோ அந்த குளிப்பாட்டுதல் என்றதற்கு எங்களுக்கு அனுமதி இருக்குது. அது அனுமதியுடைய வட்டம். அப்படி குளிப்பாட்ட சுன்னத்தும் அல்ல, பாவமும் அல்ல. ரெண்டாவது, அந்த விழுகுழந்தை என்று பேசுறோமே, 6 மாசத்துக்கு முதல் அந்த படைகோலம் ஹல்க் ஆதமி என்று சொல்றது, மனுஷனாக உருவாக உருப்பெறக்கூடிய அந்த ஆரம்பம் தென்படாத அப்படியான அந்த சதை பிண்டங்கள் 6 மாசத்துக்கு முன்னால வார நேரம் அதை குளிப்பாட்டுறதுடைய சட்டம் என்ன? 6 மாசத்துக்கு பிறகு கட்டாயம் குளிப்பாட்டணும். இதனுடைய சட்டம் என்னன்னு கேட்டால் குளிப்பாட்டலாம், அனுமதியுடைய வட்டம் தான். குளிப்பாட்டலாம், அதை குளிப்பாட்டவும் மேலும் குளிப்பாட்டாம விடவும் மேலும் என்ற அந்த அனுமதியுடைய வட்டத்தில் இருக்குது. மூணாவது பகுதி, இதை குளிப்பாட்டுறது ஹராம், இந்த ஜனாசாவை குளிப்பாட்டுறது ஹராம் என்று ஷரியத் எங்களோட பேசுது. அதுதான் நாங்க சொன்னது ஷஹீதுடைய 3 வகையில ஒன்று, அந்நியர்களோட இஸ்லாத்துக்கு எதிரான யுத்தத்துல கலந்து கொண்டு அந்த யுத்தத்துல கொலை செய்யப்பட்ட ஷஹீதுகள், சுஹதாக்களுடைய அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுறது ஹராம் என்ற செய்தியை பார்த்தோம்.
ஹராம். ஆனால் அந்த ஜனாசாக்களை நஜீஸ்கள் பட்டிருக்குது, அவங்களோட வயிற்றுல குத்தப்பட்டு வேறு பகுதிகளில் குத்தப்பட்டு நஜீஸ்கள் உடம்புல தென்பட்டிருக்குது என்றால் அந்த நஜீஸை கழுவுறது கட்டாயம். நஜீஸை கழுவுறது குளிப்பாட்டுறது கூடாது என்ற செய்தி மூணு வகையை பார்த்தோம். சரி, குளிப்பாட்டுறது என்றதை நாங்க குளிப்பாட்டுறது சம்பந்தமாக பேசுறோம். குளிப்பாட்டுறது எப்படி என்று கேட்டால் அதுல ரெண்டு வகை. பொதுவாக உது குளிப்பு, ஃபர்தான குளிப்பு என்று வார நேரத்திலையும் புகஹாக்கள் ரெண்டு வகையாக பேசுவாங்க. மினிமம் ஆக குறைந்தபட்சம் இது இருந்துதான் ஆகணும், உதுவுல இது இருந்துதான் ஆகணும், கடமையான குளிப்புல இது இருந்துதான் ஆகணும், ஆக குறைந்தபட்சத்தை பேசுவாங்க. அகல்லுல் குஸ்லி, அகல்லுல் உதுஇ என்று சொல்லி அதனுடைய ஆக குறைந்தபட்சத்தை பேசுவாங்க. இன்னொன்று இது அக்மல் என்று சொல்லுவாங்க. இதை பூர்த்தியாக எப்படி உதுவை பூர்த்தியாக எப்படி செய்யற, கடமையான குளிப்பை பூர்த்தியாக எப்படி செய்யற, அதே மாதிரி குளிப்பாட்டுதல் ஜனாசாவை குளிப்பாட்டுறது எப்படி பூர்த்தியாக செய்யற, ஆக குறைஞ்சது இந்த அளவாவது நடக்கணும் என்ற அளவு எது, அதை விட குறைய இயலாது, அதுல குறைபாடு வர இயலாது என்ற அளவு எது, இதுதான் ஆக பூர்த்தியானது பரிபூர்ணமானது என்றது எது என்றது ரெண்டு விதமாக புகஹாக்கள் அது உதுவுலையும் தான் கடமையான குளிப்பிலையும் தான் இந்த இடத்துல ஜனாசாவை குளிப்பாட்டுறதையும் இந்த ரெண்டு விதமாக பேசுறாங்க. அதுல முதலாவது ஆக குறைந்தபட்சம் வாஜிபானது, அதை விட குறைவாக அதுல ஏதாவது குறைபாடு செய்ய இயலாது என்றது என்னென்றா, ஜனாசாட உடம்புல எது சரி நஜீஸ் இருந்தால் அந்த நஜீஸ்களை முன்பின் துவாரத்துல வெளியான அவருடைய நஜீஸாக இருக்கலாம், அல்லது வேற பகுதி வேறு இடங்கள்ல இருந்து அவர்ல பட்ட நஜீஸ்களாக இருக்கலாம். நஜீஸ கழுகிட்டு அதுக்கு பின்னால முழு உடம்புலையும் தண்ணியை படுத்துறது. என்ற பரதான குளிப்பை போல முழு உடம்புலையும் தண்ணி படணும் என்றிக்கு தானே, அந்த முழு உடம்புலையும் தண்ணி படுறது என்றதுதான் ஆக குறைந்தபட்சம். அப்ப தண்ணியை எங்கிட்ட கடமையான குளிப்பை போல அதுல ஆக குறைஞ்சபட்சம் முழு உடம்புலையும் தண்ணி படணும் என்றது நஜீச இல்லாமல் ஆக்கிட்டு அதை மாதிரி தான் இந்த ஜனாசாவுடைய குளிப்புடைய விஷயத்திலையும் வருது. இது ஆக குறைந்தபட்சம், இதை யாரும் நாங்க செய்ய போறதல்ல. அதுல சில நேரங்கள் குறைபாடுகள் வந்துடலாம் என்றதுனால பூர்த்தியானதுக்கு புக்கஹாக்கள் ஒவ்வொரு கட்டமாக அதை பேசுறாங்க. அதை எப்படி பூர்த்தியாக குளிப்பாட்டுறது என்றது தெளிவாக சின்ன பிள்ளைக்கு மாதிரி சொல்லித்தராங்க. இப்படி இப்படித்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும், இந்த அளவுக்குன்னா முறையை கூட எப்படி தூக்கணும், எப்படி வைக்கணும், எப்படி சாக்கணும், எங்களுக்கு அந்த ஒவ்வொரு முறையையும் எங்களுக்கு அந்த வாயால சொல்றது அப்படி எழுத்து மூலமாக புக்கஹாக்கள் சொல்லி தந்து முடிச்சுட்டு போய்த்துட்டாங்க. எங்களுக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாத மாதிரி அழகாக சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட புக்கஹாக்கள் ஒவ்வொரு ஹுத்துவாவாக கட்டம் கட்டமாக 9 கட்டங்கள் சில புக்கஹாக்கள் பேசுறாங்க. இதை நாங்க ஒன்று குளிப்பாட்டுறதுக்கு முதல் எங்கட அந்த நடைமுறையில ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். இந்த அடிக்கழுகுறன்னு சொல்லி இஞ்சால அப்படியே சொல்றேன், அடிக்கழுகுறன்னு சொல்றேன், அடிக்கழுகுதல் என்ற ஒரு வார்த்தையை வந்து பாவிப்பாங்க. அது மார்க்கத்துல உள்ள செய்தியா? அது என்னது? குளிப்பாட்டுதல் வேறு, அடிக்கழுகுதல் கழுவுதல் வேறா? அடிக்கழுவுதல் என்றால் அது எங்கிருந்து பிறந்துச்சு, எங்கிருந்து வந்துச்சு? அடிக்கழுவுறா அங்க என்ன நடக்குது உள்ளுக்கு? சில நேரம் அதோட சம்பந்தப்படாத அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. அடிக்கழுவுறா என்ன, குளிப்பாட்டுறா என்ன, அடிக்கழுவுதற்கும் குளிப்பாட்டுதலுக்கும் மத்தியில அந்த இடைவெளி என்ன?
நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இந்த ஜனாசா காட்டுறதுக்கு போது அடி கழுவிட்டு அந்த இடம் கிளியர் பண்ணி தான் ஜனாசா வைப்பாங்க. பார்த்து எல்லாம் முடிஞ்ச டைம்ல குயிக்கா குளிப்பாட்டிட்டு அப்படியே கஃன் செஞ்சு என்ன எடுக்கிற முறை தான் நிகழ்த்த இல்லையா? அதான் பொதுவாக தெரிஞ்ச அமைப்புல இருக்குது. அப்ப இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் போறதுல ஃபுகஹாக்கள் இது தனியாக பேசல, குளிப்புடைய ஒரு பகுதி அது. குளிப்புடைய ஆரம்ப பகுதி தான் இந்த நாங்க அடிக்கழுவுதல் என்று பேசுறது. அது கட்டாயமான ஒரு பகுதி, அது கட்டாயமான ஒரு பகுதி. அதை நாங்க அந்த நடுவுல பார்க்கிற பார்வைக்கு ஒரு இடம் ஒன்று நேரம் ஒன்று வச்சு அதை முன்னுக்கும் இதை பின்னுக்கும் ரெண்டு பேர்ல வச்சுக்கிறோம். ஆனால் ரெண்டுமே செய்யப்பட வேண்டியதுதான். அப்ப அடிக்கழுவுதல் என்றால் என்ன, அதுக்குள்ள என்ன நடக்குது, அதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் ஃபுகஹாக்கள் பேசுறாங்க. முதலாவது ஜனாசாவை எந்த இடத்துல வைக்கணும், எப்படி வைக்கணும், எந்த துணியால மூடணும், எந்த பக்கம் காலிக்கணும், எந்த பக்கம் தலையிக்கணும், எப்படி சாய்க்கணும், எப்படி தூக்கணும், இதெல்லாம் சின்ன பிள்ளைமாய் சொல்லிட்டு போறாங்க. அதுல முதலாவது சொல்றாங்க, குளிப்பாட்ட போறோம். இப்ப ஒரு ஜனாசாவை யாரு இப்ப ஜனாசா குளிப்பாட்டிக்கிறீங்க? இல்ல, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். நல்லா. அப்ப மையத்தை வந்துட்டு குளிப்பாட்டுற இடத்துல வைக்கப்படுறது. இப்பக்கு எங்கட பள்ளிகள்ல மஸ்ஜிதுகள்ல குளிப்பாட்டுறதுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு இதொண்ட தட்டொண்டு, அது மாதிரி அதுக்கு ஒரு மேச மாதிரி கட்டில் மாதிரி ஒன்றை சரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த முறை பேணப்பட்டு தான் அதிகமாக பார்த்த வகையில இந்த முறைகள் பேணப்பட்டு தான் செய்யப்பட்டிருக்குது. அப்ப அந்த குளிப்பாற்ற இடத்துல நாங்க வைக்கிறது, குளிப்பாற்ற இடத்துல ஜனாசா வைக்கிறதுல இருந்து இப்ப ஆரம்பிக்க போறோம். அந்த குளிப்பாற்ற வைக்கிற இடம் வந்துட்டு அதுல அந்த தண்ணி தெறிக்காத அமைப்புல இன்றைக்கு அந்த அதுல தொங்கல்ல ஒரு கோர்னர்ல வந்துட்டு ஒரு இதொண்டு தண்ணி ஒழுகுற மாதிரி வச்சுப்பாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் செட்டப் முறையாக இருக்குது. அப்ப தண்ணி தெறிக்காத முறையில ஒரு இடத்தை முறையாக தெரிவு செஞ்சு கொள்றது முதலாவது. அடுத்தது ஜனாசாவை நாங்க இப்ப குளிப்பாட்டுறதுக்கு முதல் மௌத்தாகிட்டாரு, மௌத்தாகின உடுப்போட இருக்கிறாரு, மூத்தாகின உடுப்போட இருக்கிறாரு, அந்த உடுப்பை நாங்க இப்ப என்ன கலட்டிட்டு தான் குளிப்பாட்டணும், உடுப்பை கலட்டிட்டு தான் குளிப்பாட்டணும். அந்த உடுப்பை நாங்க கலட்டுறது சம்பந்தமாக கடந்த வகுப்புகள்ல பார்த்தோம். மேலால கலட்ட முடியுமாக இருந்தால் கலட்டுறது, அல்லது கலட்ட முடியாத அமைப்பில் இருந்தால் அதை வெட்டி எடுக்கிற விஷயங்களை பார்த்தோம். அதை யார் செய்யறது, எப்படி செய்யறது, எந்த இடத்துல வச்சு செய்யறது, அதை பேசுறாங்க. சரி, நாங்க அந்த உடுப்பை களையிறதோட, உடுப்பை பூர்த்தியாக களையிறதல்ல, மேலால ஒரு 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 மனுஷன் அல்லாஹ் தஆலா வலகத் கர்ரம்னா பனி ஆதம், உயிரோட வாழ்ற நேரத்துல சில சங்கைய செஞ்சு வச்சுக்கிறான். இதுதான் கௌரவம், இதுதான் கண்ணியம் என்று மனுஷனுக்கு சில விஷயத்தை அல்லாஹ் தஆலா காட்டி தந்திருக்கிறான். இதுல அபகீர்த்தி செய்யற நேரத்துல அது கண்ணிய குறைவு என்றது, அது மனுஷன் உயிரோட வாழ்ற நேரத்துல சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அது அந்த விஷயங்கள் எல்லாம் மையத்துகள்ல பேணப்படணும். அப்ப மையத்துடைய விஷயத்துல அந்த ஜனாசா அந்த துணியை அகற்றிட்டு மேலால மெல்லிய ஒரு துணியை, உலமாக்கள் எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா, அந்த சில நேரம் பழைய துணி இருக்குதே, பழைய துணி அந்த தண்ணி ஊத்தினா லேசா போற அந்த துணிகள், பழைய துணிகள் புதிய துணியை விட பழைய துணிகளாக இருந்தால் நெல்லம் லேசான துணிகளை போடுறது என்றதை உலமாக்கள் பேசுறாங்க.
அதை மற்ற உடுப்பை கத்தரிச்சு எடுத்துக்கொள்றது. இப்ப மேலால மெல்லிய ஒரு துணியை போத்திட்டோம், அந்த இடத்துல அந்த இது கட்டில வச்சிக்கிறோம். இப்ப இதை எப்படி கட்டில திருப்பி வச்சு கொள்றது? ஒன்று, இப்ப எங்கட இடம் தண்ணி இருக்கிற இடம், குளிப்பாட்டுற இடம், அந்த வீட்டுக்குள்ள இடவசதி. இப்ப இன்றைக்கு அதிகம் எங்கட வீடுகள்ல பொறுத்தளவுல குளிப்பாட்டுற அண்டு ஒருத்தர் தலைவர் பேசுற நேரம் தான் சொன்னார். அவர் வீடு கட்டுற நேரம் யோசிச்சுட்டு பிளான் பண்ணி தான் ஜனாசா மூத்தாகினா எங்க ஜனாசா குளிப்பாற்று அதுக்கேற்ற மாதிரி டப்பையும் செட் பண்ணி அதை எங்க இருந்து எடுக்கிறேன் அதை வீடு கட்டுற நேரம் பிளான் பண்ணி செஞ்சாராம். அது உண்மையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கு அந்த ஜனாசா குளிப்பாட்டுறதுக்கு பொதுவான இடங்களை பாவிக்கிறாங்க சொல்றேன். அப்ப ஜனாசா சில நேரங்கள்ல எங்கட இட நெரிசல்கள் இருக்கலாம், அதனால கொஞ்சம் மாத்தி வச்சு கொள்றதுல பரவாயில்லை. முறை எது என்று சொன்னால், ஒரு சக்கராத்துடைய காலத்துல இருக்கிறவரை படுக்க வைக்கிற அதே முறை தான், தூங்க வைக்கிற அதே முறை தான். அவர் மேல மல்லக என்று சொல்லுவோம் இல்லையா, மேல முஸ்தல்கி என்று சொல்லுவாங்க. மேல பார்த்துட்டு இப்படி தூங்குறது. அவருடைய ரெண்டு காலும் கிபிலா முன்னோக்கி இருக்கும். அப்ப இப்படி இங்கால கால் அங்கால தலைக்கும், இப்படித்தான் வீடுகள்ல வைக்கிறது. வீடுகள்ல எங்கட கிபிலா தொழுற பக்கம் தெரியும் தானே. இப்ப கால் கிபிலா பக்கமும் தலை அங்கிட்டுமாக அந்த இதை இப்படி வைக்கிறது, இப்படி வச்சு கொள்றது. வச்சுட்டு குளிப்பாட்ட இடம் வந்துட்டு எல்லாரும் வார போற இடமாக இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம் இது. ஒரு மறைவான ஒரு இடமாக இருக்கணும். எந்த அளவுக்கு உலமாக்கள் பேசுறாங்க, மேல கூரை போட்டு வைக்கிறதும் அப்படியான ஒரு இடத்தை தெரிவு செய்யறது ஆக நல்லம் அப்படின்னு சொல்லி, மேலையும் மறைச்சி வைக்கிறது ஆக நெல்லம் என்று சொல்லி ஒரு செய்தியை உலமாக்கள் எழுதுறாங்க. குளிப்பாட்ட இடத்துல குளிப்பாற்றவர் தேவைப்பட்டா, இப்ப இந்த குளிப்பாற்ற முறையெல்லாம் தனியே ஒரு நபர் ஒரு ஜனாசாவை எப்படி குளிப்பாற்றுறது என்ற சட்டத்தை தான் பேசுவாங்க. ஒரு ஆள் ஒரு ஜனாசாவை எப்படி குளிப்பாற்றுறது, உதவிக்கு தேவைன்னா இன்னொரு ஆள் எடுத்துக்கொள்றது வேற. இப்ப இன்றைக்கு குளிப்பாற்ற இடங்கள்ல ஒரு சின்ன ஜனாசாவா இருந்தாலும் அதுலயும் உறவு உள்ள எல்லாரும் பங்கெடுத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு 7 8 பேர் 10 பேர் உள்ளுக்கு நின்று குளிப்பாட்டுறது மீக்குது. எல்லாரும் நானும் குளிப்பாட்டின ஜனாசாவை அந்த ஒரு திருப்தி, அது குளிப்பாட்டத்திலையும் நான் கலந்து கொண்டேன் என்ற அது ஒரு சிறப்பு மாதிரி ஷரஃப் மாதிரி யோசிக்கிறது. அப்படி அல்ல, மார்க்கம் அப்படி சொல்லி காட்டல. குளிப்பாற்ற இடத்துல அதை குளிப்பாற்ற செயல்ல ஈடுபடக்கூடியவரோட உதவிக்கு தேவைப்பட்ட ஒருத்தர், சரி, அந்த இடவசதியில ஏதாவது தண்ணி தூரத்துல அது கொண்டு வர வேண்டிய தேவை, ஏதாவது இன்னும் ஒரு உதவிக்கு இன்னொருத்தர் தேவை, அவரை வச்சு கொள்ள உதவிக்கு எத்தனை பேர் தேவையோ அதை வச்சு கொள்றது. அது ஒரு 3 பேரை தாண்டி போறது அவ்வளவு அழகல்ல, அது முறையும் அல்ல. அந்த செய்தியை உலமாக்கள் பேசுறாங்க. பேசிட்டு சொல்றாங்க, அவருடைய முகம் அப்படியே மேலிருந்து பூர்த்தியாக மூடி வைக்கணும் முதலாவது. அப்ப அந்த மூடி இது எப்படியான இடத்துல எப்படி வைக்கிறன்றது முறையை சொல்லிட்டு ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வராங்க. சரி, மூடி வச்சாச்சு, துணியெல்லாம் போட்டு வச்சாச்சு, யார் யார் வரணும் வந்தாச்சு, அந்த இடமும் இப்படி இருக்குது, கிபிலாவை முன்னோக்கி வச்சாச்சு. இப்ப என்ன செய்யணும் அடுத்தது? அடுத்தது சொல்றாங்க, குளிப்பாட்டக்கூடியவர் தன்னை இடது கையில ஒரு சீலையை ஒன்றை சுத்தி கொள்ளணும். சீலை இந்த கையில நாங்க க்ளோவோ ஏதோ போட்டுக்கொள்றது.
அதுக்கு பின்னால மையத்துல தண்ணிய, வெறும் தண்ணி, அதுல எதுவும் மிக்ஸ் பண்ணாத தண்ணியை என்ன செய்வார், பூர்த்தியாக தலையிலிருந்து அப்படியே கால் வரைக்கும் இப்படி ஊத்துறது. துணிக்கு மேலால ஊத்துப்படும். ஃபர்ஸ்ட்டுக்கு துணிக்கு மேலால தான் தண்ணி அப்படியே பூர்த்தியாக ஊத்துப்படும். மேல அப்படியே இருந்து தலை பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் ஊத்துப்படும். ஊத்துற நேரத்துல இப்ப தண்ணி சென்ற வகுப்புலையும் ஒருத்தர் கேட்டாங்க, சுடு தண்ணி பாவிக்கிற ஜனாசா சுடு தண்ணி பாவிக்கிறது நல்லமா என்னத்தை அப்படின்னு சொல்லி. அதையும் ஃபுகஹாக்கள் பேசுறாங்க. நான் இது உலமாக்களும் கேட்கிற செய்தி வெளியிடங்கள் என்றதுனால ஞாபகப்படுத்துறேன். சொல்லக்கூடிய எந்த செய்தியும் ஏண்ட புறத்தால் வரக்கூடிய வார்த்தைகள் அல்ல, இதெல்லாம் ஃபுகஹாக்களுடைய வார்த்தைகளை நான் ஒரு மொழிபெயர்ப்பாளர் என்று சொல்லிலும் அவங்களோட செய்திகளை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். குறிப்பாக நான் அத்தக்ரீராத்து சதீதா உடைய கிதாப, ஷாஃபி மத்ஹபுடைய நம்பகமான கிதாபுடைய செய்திகள் இங்கே முன்வைக்கிறேன். அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டா சரி. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வார நேரங்களில் அந்த கிதாபை புரட்டி பார்த்து கொள்ளேலும். அதுல அதுடைய ஹாஷியால சில செய்திகளை சொல்றாங்க. தண்ணியுடைய விஷயத்துல குளிர்ந்த நீர் நல்லமா சுடு தண்ணி நல்லமா என்று கேட்கிற நேரத்துல வல் அஃதலு ஃபில் மாஇ கௌனுஹு பாரிதன், குளிர்ந்த தண்ணி ஜனாசாக்கு பாவிக்கிறது மிச்சம் சிறப்பு என்று சொல்றாங்க. அப்படி பாவிச்சு பண்றா இல்ல நடைமுறையில் இருக்கிறான்னு கேட்கிறேன். நானும் ஒரு 3 எங்கிட்ட தாய் மாமா ஜனாசாவை நானும் இன்னொருத்தர் 2 பேர் இருந்து குளிப்பாட்டினேன். நான் தான் மீனா குளிப்பாட்டினேன். அடுத்தது இன்னும் ஒரு 3 ஜனாசா குளிப்பாட்டிக்கிறேன். இந்த மஹல்லாலையும் ஒரு ஜனாசாவை நான் தனியாக குளிப்பாட்டிக்கிறேன். அப்ப ஒரு 3 ஜனாசா தனியாக குளிப்பாட்டிக்கிறேன், மற்ற கூட நின்றிக்கிறேன். ஆனா இதுலையும் நான் குளிர்ந்த தண்ணி பாவிக்கல்ல. செய்தி ஃபிக்ஹுடைய செய்தியை பார்க்கிற நேரம் தண்ணி குளிர்ந்த தண்ணி ஆகிக்கிறது நெல்லம் என்று காரணத்தை சொல்றாங்க. காரணம் சொல்றாங்க ஒன்று, லிஅன்னஹு யஷுத்துல் பதன, உடலை வந்துட்டு அந்த உடலுடைய அந்த தசைகளை அது ரஃப் ஆக்கும், கொஞ்சம் திக்காக ஆக்கும் என்ற செய்தியை சொல்றாங்க. சுடு தண்ணி பாவிச்சால் அந்த சுடு தண்ணி உடலை அப்படி அந்த அப்படி தொங்க போற்றும், தசைகளை அப்படி தொங்க விட்டுரும், லேசாக்கிட்டுரும் அப்படி என்ற செய்தியை சொல்றாங்க. ஆனால் கடுமையான குளிர்காலம் மழை காலம் என்று இருந்தால் அந்த நேரத்தில் சுடு தண்ணியை பாவிக்கிறது பொருத்தம் என்ற செய்தியை சொல்லிட்டு சொல்றாங்க. அதுலேயும் உப்பு தன்மை உள்ள தண்ணி யுமிக்குது, நல்ல மதுரமான தண்ணி மீக்குது என்று சொன்னா உப்பை போட்டு கரைச்சி குளிப்பாட்டுறது அல்ல, உப்பு தண்ணி ஈக்குதுன்னு வச்சுக்கொள்ளுமே, உப்பு அது உப்பு அதோடைய உவர்ப்பு தன்மையிலே ஈக்குது. அது உப்பு போட்டு குளிப்பாட்டுறது அல்ல, உவர்ப்பு தன்மையில உள்ள தண்ணி மீக்குது, நல்ல மதுரமான தண்ணி மீக்குது என்றால் உவர்ப்பு தன்மையில உள்ள தண்ணி ஆக நல்லம் என்ற காரணத்தையும் ஃபுகஹாக்கள் துல்லியமாக சில செய்திகள் எங்களுக்கு பேசுறாங்க. இதெல்லாம் அந்த வைத்திய இதுகளோட உரசப்பட்ட செய்திகள் இதெல்லாம். நல்ல அந்த தண்ணியுடைய விஷயத்துல குளிர்ந்த நீர் என்ற செய்தி ஒரு ஃபுகஹாக்கள் பேசிக்கிறாங்க. அப்ப தலையிலிருந்து கால் பகுதிக்கு அந்த எந்த எதுவும் கலக்கப்படாத தண்ணியை நாங்க முதலாவது ஊத்துவோம். ஊத்திட்டு இடது கையில இப்ப குளிப்பாட்டவர் அந்த இது போட்டிக்கிறார் தானே, துணியோ ஏதோ க்ளோ ஒன்று போட்டிக்கிறார், அந்த இடது கையால அப்படியே என்ன செய்வார் ஃபர்ஸ்ட்டுக்கு இதுதான் அந்த அடிக்கழுக ஆரம்பிக்கிறாங்க. நாங்க பாசையில சொல்லதா இருந்தால் இது குளிப்பாட்டம் இன்னும் போகல, இது அடிக்கழுக ஆரம்பிச்சு படுகுது.
அவ மேல ஃபுல்லா அப்படியே இடது கையால அந்த உடலுடைய நஜீஸ்களை அப்படியே கழுகுவார். அதுல குளிப்பாட்டக்கூடியவர் மையத்தை எப்படி வச்சு கொள்றது என்றதை பேசுறாங்க. மூணாவது கட்டமாக மையத்தோட மிச்சம் மிருதுவாக நடந்து கொள்ளணும். மையத்தோட மிச்சம் மிருதுவாக நடந்து கொள்ளணும். அதுல ஜனாசா கீழே இருக்குது என்றிருந்தால், உதாரணமாக இப்ப இவ்வளவு உயரத்துல இப்ப வைக்கிறாங்க, உயரத்துல வைக்கிறாங்க. ஒரு சாதாரண இப்படி உயரத்துல இருந்தா நாங்க கீழே இருந்து தான் இப்படி ஜனாசாவை குளிப்பாட்டுவோம், நின்றுட்டு குளிப்பாட்ட மாட்டோம், இப்படி கொஞ்சம் குனிஞ்ச மாதிரி இப்படி குளிப்பாட்டுவோம். அந்த நேரத்துல எப்படி செய்யறன்ற முறையை சொல்றாங்க. அப்ப அந்த இவருடைய அந்த முட்டங்கால் இருக்குது, முட்டங்கால்ல ஜனாசாட அந்த பிடரியை தூக்கி கழுத்தை தூக்கி இப்படி வச்சு கொண்டு முதுக இதுல குளிப்பாட்டி கொண்டு வலது கையால மையத்துல ஷோல்டரை எப்படி பிடிச்சு கொள்வார். ஷோல்டரை பிடிச்சு கொள்ற இப்ப இந்த விரல் இருக்குது, இந்த விரலால இந்த ஜனாசாட இந்த தலையுடைய இந்த ஈனிக்கு ஒரு கழுத்துல ஒரு தொண்டு போகுமே நடுப்பகுதி ஒன்று குழி மாதிரி, அந்த குழியில வச்சு கொள்வார், தலை கீழே புலாம. இது குளிப்பாட்டால் பெரியாளா இருந்து இவர் குளிப்பாட்டப்படுறால் சின்ன ஜனாசாவா இருந்தால் சரி, குளிப்பாட்டப்படுறவர் பரமனான ஒருத்தராகவும் ஒரு சின்னதாக இருந்தாலும் அப்படி தனியே செய்யலாம். அதான் சொல்றேன், இதை குளிப்பாட்ட முறையை தனியே இருந்து எப்படி செய்யற முறையை சொல்லி காட்டுறாங்க எங்களுக்கு. அப்படி இல்லாட்டி எங்களுக்கு சிரமம், தனியே சிரமம் என்றால் இன்னொருத்தரை உதவிக்கு இப்படி தலையை பிடிச்சிக்கோங்க, இப்படி கொஞ்சம் சாத்திக்கோங்க என்று சொல்லிட்டு நாங்க என்ன செய்யலாம், எங்களோட எது கையால் இப்படி குளிப்பாட்டலாம். நாங்கள் தண்ணி அள்ளி ஊற்றி குளிப்பாட்டலாம், அல்லது நாங்கள் வச்சுக்கொள்ள ஒருத்தரை தண்ணி ஊற்ற சொல்ற நாங்கள் இதால இப்படி செஞ்சு கொள்றது. அடுத்தது சொல்றாங்க, கழுகக்கூடியவருடைய அந்த வலது கை வச்சுக்கொள்றது, தலை அப்படி கீழே விழுந்துடாம தான் அப்படி வச்சுக்கொள்றது, இப்படி சாஞ்சமாகி வச்சுக்கொள்றது. இடது கையால முதலாவது நாங்க அந்த அடிக்கழுகிற நேரத்துல வயிற்று பகுதியை என்ன செய்யணும் என்று சொன்னால் அப்படி கொஞ்சம் உருவி விடணும். வயிற்று பகுதி, வயிற்றுக்குள்ள ஏதாவது கழிவுகள் இருந்தால் அதை நாங்க பின்துவாரத்தால முன்துவாரத்தால வெளியாகிற மாதிரி அதை உருவி விடுவாங்க முதலாவது. அதுக்கு பின்னால இல்ல, இது ஃபுகஹாக்கள் சொல்றாங்க, ஜனாசா மூத்தாகிட்டா மூத்தாகினத்திலிருந்து அந்த இடத்துல ஒரு வாசத்தை வைக்கிறது நல்லம் அப்படின்றது. இது சும்மா எங்கட சம்பிரதாயத்துல உள்ள செய்திகள் இல்ல, அன்றைய காலத்துல ஃபுகஹாக்கள் பேசின ஒரு செய்தி. அந்த இடத்துல ஒரு வாசனம் உண்ட நாங்க அந்த மனத்துக்கு இது வைப்பாங்களே, என்ன சொல்றது, அந்த ஊதுபத்தி அதெல்லாம் வைப்பாங்க. சாம்பிராணியோட செய்தி ஃபுகஹாக்கள் பேசுறாங்க, ஊதுபத்தியோ சாம்பிராணியோ. இவங்க சொல்றாங்க குளிப்பாட்ட அந்த அடிக்கழுக ஆரம்பிக்கிறதுல இருந்து அந்த வாசத்தை வைக்கிறது என்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. சில உலமாக்கள் சயீத் பாயிஷன் ரஹிமஹுல்லா அவங்க புஷ்ரல் கரீம் என்ற கிதாப்ல பேசுறாங்க, ஜனாசா மூத்தாகினத்திலிருந்து அந்த வாசத்தை நாங்க குளிப்பாட்டி முடிக்கும் வரைக்கும் அந்த இடத்துல அந்த வாசத்தை வைக்கிறது நல்லம் என்ற செய்தியை சொல்றாங்க. காரணம் என்னன்னா, சில நேரங்கள்ல அந்த ஜனாசாவுடைய கழிவுகள் இருக்கிற நேரம் வாடைகள் நாற்றங்கள் வரலாம், அதை மறைக்கிறதுக்காக வேண்டி. ஜனாசாவுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு என்றால் அதனுடைய இந்த பின்னால வார விஷயங்களை வரும், நாங்க டைமோட முடிச்சிருவோம், மற்ற பகுதியை அடுத்த வகுப்புல பார்ப்போம். அந்த ஜனாசார விஷயத்துல மிச்சம் கவனமாக இஸ்லாம் பேசுகிறது, மிச்சம் கவனமாக அவருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொருவருடைய கண்ணியத்தையும் பாதுகாக்கிற விஷயத்துல அவர் எப்படியாப்பட்டவர் ஆகிக்கலாம், அவர் எப்படியாப்பட்டவர் ஆகிக்கலாம். ஜனாசா ஒரு முஸ்லிமான ஒரு ஆணுடைய பெண்ணுடைய ஜனாசாவுடைய விஷயத்துல எவ்வளவு கண்ணியமாக நடக்கிறதுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பகுதியாக பேசிக்குது என்றால் அதுல ஒன்றுதான் ஜனாசாவுடைய துர்வாட கூட வெளியாகிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இந்த வாசனை திரவியத்தை வைக்கிறத ஒரு மார்க்கமாக ஒரு நல்ல விஷயமாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்குது. சரி, இப்ப இது முடிஞ்சத்தோட இப்ப என்ன செய்வார் என்று சொன்னால், குளிப்பாற்றவர் முன்பின் துவாரங்கள் அந்த பகுதிகளில் இருந்து ஜனாசா அடிக்கழுகுதல் என்றால் அதுல ஒரு இன்னொரு வார்த்தை சொல்றதாக இருந்தால் ஜனாசாவுடைய நஜீஸ்களை வெளியாக்கி கழுவி முடிக்கிறது. ஜனாசாவுடைய வெளியால உள்ள நஜீஸ், உள்ள உள்ள நஜீஸ்களை ஏழுமானத்தை எடுத்து அதை குளிப்பா நஜீஸ்களை அகற்றி சுத்தமாக்குறது தான் அடிக்கழுகுதல் என்று சொல்றது. நஜீஸ் என்று வார நேரத்துல வயிற்றுக்குள்ள உள்ளதை வெளியாக்குற ஒரு முறையை சொன்னோம். அடுத்தது முன்பின் துவாரங்கள்ல உள்ளது, மூக்கு கண் காது இந்த துவாரங்கள்ல உள்ளது, அதை எப்படி எடுக்கிற முறையை சொல்ல போறாங்க. சொல்றாங்க, குளிப்பாற்றவர் மையத்தை அப்படியே சுத்தப்படுத்துவார். முன்பின் துவாரங்கள், முன்பின் துவாரங்களுக்கு சூழால் உள்ள பகுதிகளையும் இடது கையால ஃபர்ஸ்டுக்கு நஜீஸ் ஒன்று பட்டுட்டென்றால் அந்த துணியை மாத்திட்டு அந்த க்ளோவை மாத்திட்டு இன்னொரு க்ளோவை போட்டுக்கொண்டு அந்த பகுதியை கழுக ஆரம்பிப்பார். அந்த பகுதியுடைய நஜீஸை கழுக ஆரம்பிப்பார். உலமாக்கள் பேசுறாங்க, முன்பின் துவாரத்துடைய நஜீஸை கழுகுற நேரத்துல கைக்கு ஏதாவது துணியோ அல்லது கைக்கு அந்த க்ளோவோ அணிகிறது வாஜிப் என்று பேசுறாங்க. நாங்க பிரச்சனை இல்லை, எங்களோட உம்மா தானே வாப்பா தானே அப்படின்னு சொல்லி, அல்லது நாங்க பழகினது தான், நாங்க இதெல்லாம் பெரிய ஒரு நாங்க அருவருப்பெல்லாம் இல்லை எங்களுக்கு, நாங்க அந்த அளவுக்கு இப்ப எங்களை நாங்களே ஒரு நலவு மாதிரி நினைச்சிட்டு அப்படி செய்ய போறது அல்லது. இந்த குளிப்பாட்டு நேரத்துல முன்பின் துவாரத்துடைய நஜீசை சுத்தம் செய்யற நேரத்துல அந்த கையை மறைக்கிறது என்றதை வாஜிப் என்பதாக உலமாக்கள் சொல்றாங்க. ஏனைய பகுதியுடைய முன்பின் துவாரங்கள் அல்லாத ஏனைய பகுதியில் நஜீஸ் பட்டிக்குது என்றால் அந்த நஜீச துடைக்கிற நேரத்துல கழுகுற நேரத்துல கைக்கு அந்த துணி அணியிறது சுன்னத், அதுவும் ஒரு சுன்னத் என்றதை சொல்றாங்க. அது விடுறதுனால பாவம் கிடைக்காது, ஆனா சுன்னத் நன்மைக்குரிய காரியம் என்று சொல்றாங்க. அடுத்தது இப்ப தண்ணி அப்படியே ஊத்தி இப்படி எல்லாத்தையும் வெளியாக்கிட்டு தண்ணியை ஊத்தி ஊத்தி அந்த நஜீஸ்களை என்ன செய்வாங்க, இப்படி ஏழுமான அதுக்கு இப்படித்தான் ஊத்தணும் என்றது அல்ல, நாங்கள் இப்படி வச்சுக்கொண்டு ஊத்துறது. அந்த நஜீஸ்களை எப்படி வெளியாக்கணுமோ அப்படி வெளியாக்கிட்டது. முதலாவது நஜீசுடைய ஐன் என்று சொல்றது, அந்த நஜீஸை வெளியாக்குறது, நஜீஸ் ஒன்று நீக்க கூடாது. ரெண்டாவது அதை கழுகி நஜீஸை மட்டும் வெளியாக்குறது இல்லை, வாசம் துருவாடைகள் நீக்கும், அந்த வாடை போற அளவுக்கு நாங்கள் கழுகிறது, அந்த வாடை போற அளவுக்கு கழுகிறது. இப்ப என்ன செய்யறது, அந்த அடிக்கழுகுதல் என்றால் ஜனாசாவுடைய நஜீஸை, நஜீசுடைய அந்த ஐன், அந்த நஜீஸையும் அதனுடைய துருவாடையையும் பூர்த்தியாக நீக்குதல், இதுதான் அடிக்கழுவுதல் என்று சொல்றது. அதுல குளிப்பாட்டவர் என்ன செய்வாருண்டா, அந்த முன்பின் துவாரத்துக்கு பாவிச்ச அந்த க்ளோவை, அந்த அந்த கை உரையை அப்படியே கலட்டி வச்சுட்டு புதுசா இன்னொன்று போட்டுக்கொள்வார். அதுலதான் குளிப்பாட்டுற நேரம் துணியை கிழிச்சு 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 இப்பாங்க ஆக்கள், துணியை தாங்க துணியை தாங்கன்னு மறைச்சு உள்ளுக்கு இருந்து பின்னால இருந்து கேட்பாங்க. அப்ப பழைய சீலே நிறைய வச்சு கொள்வாங்க, கிழிச்சு கிழிச்சு சுத்துறது பழைய ஆக்கள். அதுல ஒன்றைக்கு நஜீஸ்களை அகற்றுறது, நஜீஸ் எல்லாம் அகற்றிட்டோம் கழுகிட்டோம், அதோட அழுக்குகள், நஜீஸ் வேற அழுக்கு வேற. நஜீஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட்டுக்கு அப்படியே கழுகிட்டு அதுக்கப்புறம் அழுக்கு கழிக்கும். அழுக்குகள் சொல்ற நேரத்துல நகத்துக்குள்ளால ஊத்தரிக்கும், கண்ணுக்குள்ளால அந்த அழுக்கு கழிக்கும், காதுக்குள்ளால அழுக்கு கழிக்கும், மூக்குக்குள்ளால அழுக்கு கழிக்கும். இதெல்லாம் நஜீஸ் அல்ல, அழுக்குகள். ஊத்த எங்கட பாஷையில சொல்றது அவுசாஹ் என்ற அரபுல சொல்லுவாங்க. அந்த அழுக்குகளையும் நாங்க முறையாக அகற்றது. அகற்ற நேரத்துல இப்ப நகத்துக்குள்ளால உள்ளதை எங்களை ஏதாவது சின்ன இதொன்று எடுத்து அது குத்தி முத்துப்பட்டு நோகாத முறையில் முறையாக எடுத்துக்கொள்றது. அடுத்தது காதுலையும் வந்து நாங்க ட்ராப் அதில் சரி பாவிச்சு எடுக்கலுமான்னு கேட்டால் சின்ன குச்சி அப்படி பாவிச்சு எடுக்கலும் என்று சொல்றாங்க. துணியை சுத்தியோ அல்லது இப்ப ஈக்கிறங்கிற அந்த கொட்டன் பட் மாதிரி போட்டு அதை சுத்தப்படுத்தி கொள்ளையிலும். மூக்குடைய இதுகளையும் நாங்க சுத்தப்படுத்திக் கொள்றது. நான் இப்ப சுத்தப்படுத்துற அழுக்க நீக்கிறதான்னு சொல்றேன், முடி அகற்றது அல்ல. மூக்குட முடி, கண்ட முடி, காதுல முடி, மறைவிடத்துடைய முடிய ஜனாசால் அவர் அகற்றாத நிலைமையில மௌத்தாகிட்டார் என்றால் அது அகற்றதுடைய சட்டம் என்ன? மீச வளர்ந்திருக்குது, அவருடைய மறைவிடங்களுடைய முடிகள் வளர்ந்திருக்குது, கக்கத்து முடி வளர்ந்திருக்குது என்றால் அந்த ஜனாசாவுடைய முடிகளை அகற்றிட்டு அப்படி குளிப்பாட்டுறதா கேட்டால் அதனுடைய சட்டம் நான் இன்ஷா அல்லாஹ் அது நாளைக்கு அந்த வார அந்த பாடத்துல பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். முடி வேற, இப்ப நான் அழுக்கு மட்டும்தான் சொல்றேன், முடி அல்ல. அந்த அழுக்குகளை வெளியாக்குறது, வாய்க்குள்ளால உள்ள அழுக்குகளை வெளியாக்குறது, கண்ணுடைய ரெண்டு அந்த ஓரத்துல உள்ள அழுக்குகளையும் வெளியாக்குறது. வெளியாக்கிட்டு இப்ப நாங்க இவ்வளவும் செஞ்சு அந்த தண்ணியால கழுவி முடிக்கிறதுக்கு தான் அடிக்கழுவுறன்னு சொல்றது. ஜனாசாவுடைய நஜீஸ்களை அதனுடைய நஜீசுடைய ஐன் அந்த சடத்தையும் அதே நேரம் அதனுடைய துருவாடையையும் நீக்கி, அதே போன்று நஜீஸ் அல்லாத ஏனைய அழுக்குகளையும் நீக்கி சுத்தப்படுத்தி அந்த இடத்தை வாசமாக வச்சு கொள்றது தான் அடிக்கழுவுதல். இப்ப இதை கழுகின அந்த அடிக்கழுகி முடிச்சதுக்கு பிறகுதான் குளிப்பாட்ட ஆரம்பிப்போம். குளிப்பாட்டுறதுக்கு முதல் வுது செய்வோம். அந்த வுது செய்யறது எப்படி அந்த குளிப்பாட்டுறதுன்றதை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்ப நாங்க இன்றைக்கு சுருக்கமாக அடிக்கழுவுதல் சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம். இதுல ஏதாவது சந்தேகங்கள், இதில் நடந்த ஒரு நடைமுறைகள் அல்லது ஏதாவது இது சில நேரம் அனுபவத்தோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் இருக்கலாம். அதுகளை சொல்ற நேரம் ஒன்று உடனே தெரிஞ்ச விஷயமாக உடனே சொல்வோம், அல்லது பார்த்து கேட்டு சொல்ற விஷயமாக இருந்தால் பார்த்து கேட்டு சொல்ல முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த பகுதிக்குள்ளால ஏதாவது கேட்கறதாக இருந்தால் கேட்டுக்கொள்ளும். எங்களோட வகுப்பை முடிச்சுக்கொள்வோம், கேள்வியை கேட்டுக்கொள்ளும்.